தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணா நம்ம ஹார்ட்டுக்கு வந்து நல்லது இல்ல, பிபி வந்து அதிகமாயிடும், கொலஸ்ட்ரால் கெட்ட கொழுப்பு வந்துட்டு ரொம்ப அதிகமாயிடும், அண்ட் ஆல்சோ வந்து Heart Attack வந்துடும் அப்படின்னா நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து மித் ஆர் ஃபேக்டான்றது இன்னைக்கு பார்த்துடலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆயில்ஸ்ல வந்துட்டு நல்ல ஆயிலா கெட்ட ஆயிலான்றது வந்து நம்ம எப்படி பிரிப்போம் அப்படின்னா மூணு விஷயம் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்துட்டு அதுல இருக்க சத்துக்கள், செகண்ட் வந்துட்டு அதுல இருக்க ஃபேட்டி ஆசிட்ஸ், என்ன ஃபேட்டி ஆசிட்ஸா இருக்கும், அதாவது மூணு ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குங்க. மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட், மூஃபான்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம கெட்ட கொழுப்பை வந்து குறைக்கிறதா இருக்கட்டும், நம்மளோட நல்ல கொழுப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், இவன் வந்து நல்லவன் சொல்லலாம். ஸோ செகண்ட் வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட். ரெகுலரா நீங்க கன்சியூம் பண்ணிட்டு வரும்போது இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் வந்து சம்டைம்ஸ் எல்டிஎல் கொலஸ்ட்ரால், அதாவது கெட்ட கொலஸ்ட்ராலை இன்க்ரீஸ் பண்ண விடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பூஃபான்னு சொல்லுவோம், poly unsaturated fatty acid. So இந்த ஃபேட்டி ஆசிட் வந்துட்டு எல்டிஎல்ல ஓரளவுக்கு மீடியமா வந்து குறைக்குங்க. ஸோ இந்த மூணு ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து எந்தெந்த எண்ணெயில இருக்குன்றதை பார்த்து அது நல்ல எண்ணெயா கெட்ட எண்ணெயான்றது நம்ம பிரிக்கலாம். மூணாவது நம்ம எதை வச்சு நல்ல எண்ணெயா கெட்ட எண்ணெயான்னு பார்ப்போம் அப்படின்னா ஸ்மோக்கிங் பாயிண்ட். அதாவது ஒரு எண்ணெயில வந்து நம்ம கொதிக்க விடும் போதோ இல்ல ஃப்ரை பண்ணும் போதோ அது வந்து பிரேக் டவுன் ஆகும் ஒரு ஸ்மோக்கிங் பாயிண்ட் தாண்டிடுச்சுன்னா. ஸோ ஒரு எண்ணெயில வந்து ஸ்மோக்கிங் பாயிண்ட் எந்த அளவுக்கு அதிகமா இருக்கோ அந்த அளவுக்கு நல்லது. அதுக்குன்னு வந்து ரீஃபைண்ட் ஆயில்லையும் வந்துட்டு ஸ்மோக்கிங் பாயிண்ட் அதிகமாக தான் இருக்கும், அதுக்குன்னு அது நல்ல எண்ணெய் கிடையாது. பட் ஒரு ஸ்மோக்கிங் பாயிண்ட்டுக்கு மேல போயிடுச்சு அப்படின்னா அந்த எண்ணெயில இருந்து some free radicals, chemicals, toxins வந்துட்டு ரிலீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த எண்ணெயில இருந்து பிரேக் டவுன் ஆகும்போது டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட், அக்ரிலமைன் இந்த மாதிரி ஃப்ரீ ரேடிகல்ஸ் வந்துட்டு ரிலீஸ் ஆகிறதுனால கேன்சர் காசிங் ஏஜென்ட், அதாவது கேன்சர் காஸ் பண்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ எண்ணெயை வந்து சமைக்கும் போது என்ன பண்ணணும், ரொம்ப கொதிக்க விடாம, ரொம்ப வந்து ஆவி போற அளவுக்கு அதிக அனல் வைக்காம ஓரளவுக்கு மீடியம்ல சாட்டே பண்றதுதான் எந்த எண்ணெய்க்கா இருந்தாலும் நல்லது. இந்த மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் வந்துட்டு நம்மளோட எல்டிஎல்ல சூப்பராகவே குறைக்கும். ஹார்ட் பேஷண்ட்ஸ் எல்லாமே இந்த மூஃபா இருக்கிற ஒரு ஆயிலை ப்ரிஃபர் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆலிவ் ஆயில், அதுக்கப்புறம் நம்மளோட கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், கடுகு எண்ணெய், இது எல்லாத்துலயும் வந்துட்டு மூஃபா வந்து ரொம்ப அதிகமாவே இருக்கு. ஈவன் ஆல்மண்ட் ஆயில், இதுல எல்லாம் மூஃபா வந்து ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கு. What about the coconut oil அப்படின்னு கேட்டீங்கன்னா அதோட முழு விவரம் வந்துட்டு இந்த கீழே இருக்க வீடியோல இருக்கு. ஸோ லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. கோகோனட் ஆயில் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணலாமா வேணாமான்றதை நான் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி மோர் ஹெல்த் ரிலேட்டட் டிப்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.